Healthy ஏஜிங்கை பற்றி பேச போகிறோம்னு சொன்னோம். முதல்ல Healthy ageing என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை முதல்ல இன்றைக்கி தெரிஞ்சுக்குவோம். அதாவது நாம் வயசாகும்போது வந்து நம்மளுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நாம் எவ்வளோ நாளைக்கு நாம் நமக்கு பிடிச்ச, நமக்கு ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை எவ்வளோ நாளைக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமோ அப்போ தான் நல்லா இருக்க முடியும். இதை நீங்கள் எப்போ நல்லா செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால், உன் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற சுற்றங்கள், நட்புகள் இதை வந்து நல்லா தக்க வச்சுக்கிட்டு அவங்க கூட அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நீங்கள் உதவுறதும், நீங்கள் உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அவங்களுக்கு வ அவங்க உதவுறதும், அந்த மாதிரி இருக்கிறது ஒரு நல்ல மன ஆரோக்கியத்தையும் தேக ஆரோக்கியத்தையும் சேர்த்து தர வல்லது அப்படிங்கிறதுக்கு எவிடன்ஸ் இருக்குது. அதே மாதிரி நாம் ஆரோக்கியமான வாழ்வை வந்துட்டு நாம் நடத்திக்கிட்டு கொண்டு நடத்தி கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால், முதுமையில் வரக்கூடிய முதுமைக்கு உண்டான வியாதிகள் வருவதை நாம் தவிர்ப்பதற்கும் அது உதவுது அப்படிங்கிறது தான் ஆய்வுகள் சொல்லுது. ஸோ நாம் இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்குவோம். ஃபிசியோதெரப்பி எப்படி அதுக்கெல்லாம் உதவும் அப்படிங்கிறத பற்றியும் வந்து அடுத்து வரும் வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி.